ஜம்மு காஷ்மீர் கத்வா மாவட்டத்தில் ஐந்து இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஐந்து இராணுவ வீரர்களுக்கு வந்து தாக்குதலுக்குள்ளாகி இன்னைக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து அங்கே அந்த பகுதியில் வந்து தினமும் ரொட்டீன் அந்த பேட்ரோல் வாகனங்களா மிலிட்ரி வாகனங்கள் பேட்ரோல் போகிற சமயத்தில் இந்த தாக்குதலானது நடந்திருக்கிறது. இவர்கள் எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்குள்ள அங்கே இருந்த பக்கத்தில் இருந்த காடுகளில் வந்து இந்த பயங்கரவாதிகள் சென்று ஒதுங்கிவிட்டனர் அப்படிங்கக்கூடிய செய்தி வருது. அதற்கப்புறம் என்கவுண்டர் நடத்தியிருக்கிறார்கள், அவர்களை இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அதோடைய சம்பந்தமான செய்திகளும் வருது. ஆனால் இன்னைக்கு அதாவது இதில் என்னென்னா இந்த மாதத்திலேயே ரெண்டாவதாக நடந்த தாக்குதல் என்று இது பார்க்கப்படுகிறது. கடந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் நடந்த ரெண்டாவது தாக்குதல் இது. இது குறித்து ராகுல் காந்தி வேற கேவலமாக கேள்விகளை எல்லாம் எழுப்பியிருக்கிறார். இந்த மாதிரி ஜம்மு காஷ்மீரின் மீண்டும் பயங்கரவாதம் தலை தூக்கிவிட்டது, இந்த ஆட்சி வந்து இது இல்லை அப்படின்னு சொல்லி மீண்டும் அவர்களும் ஒரு பக்கம் வந்து அதாவது இராணுவ வீரர்களுடைய தியாகத்திற்கு மதிப்பில்லை அப்படின்னு எல்லாம் இப்போ அவர்களும் பேச தொடங்கியிருக்கிறார்கள்.
மீண்டும் தலை தூக்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இதுக்கு முன்னாடி எப்போ இருந்தது? காங்கிரஸ் ஆட்சி செய்யும் போது இருந்தது.
இருந்தது. ஆமாம்,
அப்போ அது எப்பொழுது இல்லாமல் போனது? பிஜேபி ஆட்சி செய்யும் போது இல்லாமல் போனது. இப்போ மீண்டும் ஏன் தலை தூக்குகிறது? பிஜேபி சீட்டு இரநூத்தி நாற்பது ஆனதுனால் தலை தூக்குகிறது அப்படின்னு சொன்னால் பயங்கரவாதம் மீண்டும் தலை தூக்காமல் இருக்க வேண்டும் என்றால் காங்கிரஸ் ஐம்பதுக்கு கீழே போகணும் சீட்டு. போனோன்னா பயங்கரவாதம் மீண்டும் தலை தூக்காது, சிம்பிள் அப்படிங்கக்கூடியது அவர் சொல்லியிருக்காரு. அதில் என்ன தப்பு இருக்குது அவர் சொன்னதில்?
சரிதான்.
சரியாக தானே சொல்லியிருக்காரா? இல்லை எந்த தப்பு இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, கட்டுவா வந்து ஜம்மு பகுதியில் வருது, இது காஷ்மீர் வேலியில் கிடையாது, நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அசீஃபா அப்படிங்கக்கூடிய ஒரு சின்ன குழந்தையை கற்பழித்து விட்டார்கள் ஒரு கோவிலுக்குள்ளே வைத்து அப்படின்னு சொல்லி ரைசானா அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று கிளப்பப்பட்டது,
ஆமாம், நாடு முழுவதும் பேசப்பட்டது.
பெரிய பேசப்பட்ட பிரச்சனை. அப்போ இந்த ராஜ ராகுல் காந்தி அந்த நேரத்தில் பேசினார். நான் எதுக்காக அந்த பிரச்சனையை கொண்டு வரேங்கிறதுக்கு காரணம் சொல்கிறேன். இந்த பிரச்சனை வந்தவுடனே நான் போயிருந்தேன். போயிட்டு அதை போய் வீடியோ எடுக்கும்போது அது அவ்வளவும் பொய்யான விஷயங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அது கோயிலுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க வாய்ப்பு இல்லை. இது எல்லாத்தையும் வீடியோ ஆதாரங்களோட ஸ்ரீ டிவியில் நம்ம வந்து அசீஃபாவை பற்றி மூன்று மொழிகளில் அந்த டாக்குமெண்ட்ரி எடுத்து போட்டோம்.
வீடியோ வெளியிட்டோம். ம்
நம்ம போட்டு பல காலமாகி அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸெல்லாம் நடந்தப்புறம் இப்போ யாரோ அதை பற்றி ஏதோ புஸ்தகம் எழுதியிருக்காங்களாம். அந்த புஸ்தகத்தை என்கிட்ட ஒரு ஆள் அனுப்பிச்சு இந்த உண்மையெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? நான் சொன்னேன், ஓ, இந்த பிரச்சனை நடக்கும்போதே இதை பற்றியும் இதில் இருக்கிறதுக்கு மேலேயும் நாங்கள் எழுதிட்டோம். ஆனால் நாங்கள் ஸ்ரீ டிவியில் சொன்னால் உங்களுக்கெல்லாம் தெரியாது, இங்கிலீஷ் பேசுகிறவங்க டெல்லிக்கு இறங்கி சொன்னால் தான் உங்கள் காதிலெல்லாம் விழுமான்னு கேட்கவும் செய்தேன். அது கிடக்கட்டும். அப்போ அந்த ரைசான அந்த பிரச்சனை நேரத்தில் எதற்காக இந்த அசீஃபா பிரச்சனை என்பது கிளப்பப்பட்டதுன்னு ஒரு பாகம் அந்த டாக்குமெண்ட்ரியில் இருக்கும். தயவுசெய்து ஸ்ரீ டிவியில் இருக்கிறவங்க அந்த அசீஃபா டாக்குமெண்ட்ரியை போய் பார்க்கணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன்.
அப்போ அது அங்கேருந்து கிட்டத்தட்ட நிறைய நல்லா நல்லா அப்படின்னா ஓடைகள், இது என்ன நம்ம பகுதியிலிருந்து போய்விட்டு இன்றைக்கு பாகிஸ்தான்னு பிரிஞ்சு போன பகுதிகளுக்கு போகுது அந்த நதிகள். என்னோடய அப்சர்வேஷனில் நான் கவனித்தது என்ன அப்படின்னா, அங்கே அந்த ஆடு மேய்க்கிறவங்களுக்கு பக்கர்வால்னு அந்த சமுதாயத்தோட பேர். அவங்க எல்லாமே ஒரு டாக், ஒரு கருப்பு கலராக ஒரு நாய் இருக்கும். அதாவது அவங்க அந்த பக்கர்வால் பிரீடுன்னு சொல்கிறாங்க. இந்த நல்லாக்கள் வரக்கூடிய இடத்துல இருந்த பக்கர்வால் செட்டில்மெண்ட்டில் அந்த நாய்கள் இல்லை. இந்த விஷயத்தை நான் நோட் பண்ணேன். இதெல்லாம் வந்து ஈஸியான இன்ஃபில்ட்ரேஷன் ரூட். அதுக்கப்புறம் ஏன் இந்த ரைசானாங்கக்கூடிய கிராமத்தில் அசீஃபாவை இந்த பிரச்சனை இவர்கள் கிளப்பினார்கள்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காடு, அந்த காட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் அது. அந்த கிராமத்தை எடுத்தாச்சுன்னா கொஞ்சம் தூரத்துக்கு காடு தான் இருக்கும். அது பக்கத்தில் வந்து சென்ட்ரல் போலீஸுக்குள்ளே ஒரு பெட்டாலியனுக்குள்ளே ஒரு சென்டர் கூட நான் அந்த பக்கத்தில் இருந்தது. அப்போ அந்த டாக்குமெண்ட்ரியில் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், இந்த இது இங்கே உள்ள இந்த கிராமம் இங்கேருந்து விரட்டப்பட்டால் பயங்கரவாதத்தின் பாகிஸ்தான்லேருந்து அந்த நல்லா வழி இன்ஃபில்ட்ரேட்டாக இந்த இடத்தை அவர்கள் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்கும், இதற்காகத்தான் இந்த விஷயம் திட்டமிட்டு செய்யப்படுகிறது. நான் அன்றைக்கி அந்த டாக்குமெண்ட்ரியில் நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி இந்த ஆப்ரேஷன் நடந்திருக்கும் போது முடித்த உடனே இவர்கள் இந்த காட்டுக்குள்ளே சென்றார்கள். நடந்த மாவட்டம் கட்டுவா. இந்த எச்சரிக்கை என்பதை ஸ்ரீ டிவியில் அன்னைக்கு நம்ம போட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஜம்மு பகுதியில் ரோஷினி சட்டத்தை வைத்து எப்படி முஸ்லிம்கள் குடியமர்த்தப்படுகிறார்கள், இந்த விஷயத்தை அன்றைக்கி அந்த டாக்குமெண்ட்ரியில் நம்ம சொல்லியிருந்தோம். எந்த பகுதியெல்லாம் நான் வந்து இந்த பிரச்சனை உள்ளதுன்னு சொல்லியிருந்தேனோ இன்னைக்கு அதே கட்டுவா மாவட்டத்தில் தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. எச்சரிக்கையை கண்டுகொள்ளாமல் இருந்ததுனால் வந்த விளைவு இது. இப்ப ஜம்முல பயங்கரவாதம் வந்துருச்சு, உடனடியாக அதை காஷ்மீர்ல கட்டுப்படுத்தின மாதிரி கட்டுப்படுத்தணும்னு இன்றைக்கு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதனால இந்த தாக்குதலில் நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, எப்படி சிஸ்டமேட்டிக்காக இதற்கான சூழல் ஒவ்வொரு ஊர்லேயும் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த பயங்கரவாதம் என்பது கட்டுவா மாவட்டத்தில் வரும் என்பது ஸ்ரீ டிவி முதல்ல கொடுத்த எச்சரிக்கை. உண்மைக்குமே இந்த செய்தியை எடுக்கும்போது நான் வேதனைப்படுகிறேன். எவ்வளவு ஹவர்ஸ் ஆஃப் ஒர்க் அதுக்காக வேண்டி நம்ம கஷ்டப்பட்டோம், எவ்வளவு ரிஸ்கான பகுதிகளுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அதனால் இது இரண்டாவது தாக்குதல்னு சொல்லியிருக்காங்க. ஹோம் மினிஸ்டர் வந்து நான் கடுமையாக இதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு உள்ள ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி காஷ்மீரில் எந்த என்கவுண்டர் நடந்ததோ அந்த என்கவுண்டரில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டவர்கள்னு தெரிஞ்சாங்களோ, இல்லை அதை பிளான் பண்ணவன் அவன் உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் அவனை லிக்விடேட் பண்ணியிருக்கு இந்த மோடி அரசாங்கம். அதே மாதிரி இந்த விஷயத்திலையும் மோடி அரசு செய்யும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏன்னா இரநூத்தி நாற்பது அதுக்கு ஒரு பிரச்சனையாக வந்துவிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். கடுமையான நடவடிக்கை என்பதை அரசாங்கம் எடுக்க வேண்டும். எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த டாக்குமெண்ட்ரியில் அந்த மாதிரி பல இடங்கள் ஜம்முவை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இப்பயாவது இந்த டாக்குமெண்ட்ரியை பார்த்து அதை சரி செய்வதற்கான நடவடிக்கையை அரசாங்கம் எடுத்தால் அது உண்மைக்குமே பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா தமிழர் மரபில் வெற்றி வேற்கையில் ஒரு வ வரி உண்டு, மந்திரி கழகு வரும் பொருள் உரைத்தல். அப்படின்னா என்ன வரப்போகிறது அப்படிங்கக்கூடியதை எவன் ஆன்டிசிபேட் பண்ணி வேலை செய்கிறானோ அதுதான்டா மந்திரிக்கு அழகுன்றிருக்கான். முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி அடிக்கிறதுங்கிறது வேற. அதனால் வெற்றி வேற்கையை கொஞ்சம் மத்திய அரசு பின்பற்ற வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.